இங்கே நம்ம எல்லாருக்கும் நம்மளோட வாழ்க்கையை பற்றி ஒரு பெரிய பயம் இருக்குது. என்ன பயம் அப்படின்னா, வாழ்க்கையே பயமாக இருக்குது. என் வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போக போகிறேன், என்னை நம்பி இருக்கவங்களெல்லாம் நான் எப்படி நல்லபடியாக காப்பாற்ற போகிறேன், எனக்கு இருக்க கடமையெல்லாம் நான் எப்படி நல்லபடியாக செஞ்சு முடிக்க போகிறேன், இப்படின்னு வாழ்க்கையே பெரிய பயமாக இருக்குது. ஆனால் இப்படி நம்ம பயந்து பயந்து நம்ம திங்க் பண்ணுறதுனால இங்கே நடக்க போகிறது ஒன்றுமே இல்லை. இதை புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இதே வாழ்க்கையை பற்றின பயம் உங்களுக்கு ஏன் அஞ்சு வயசில் வரல, உங்களுக்கு ஏன் நாலு வயசில் வரல? நான் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும், நல்ல ஸ்கூலுக்கு போகணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையணும், நான் நல்லா படிக்கணும். அஞ்சு வயசில் அதானே இம்பார்ட்டன்ட். நல்ல ஸ்கூலுக்கு போகிறது, நல்லா படிக்கிறது, நம்மளுக்கு நல்ல சர்க்கிள், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அமையிறது, அதானே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பற்றி நீங்கள் அஞ்சு வயசில் ஃபீல் பண்ணியிருக்கணும்ல. ஆனால் பண்ணலை, எல்லாருமே பண்ணல, யாருமே பண்ணல, நானும் பண்ணல, நீங்களும் பண்ணல, யாருமே பண்ணல. ஏன் பண்ணலை அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றியோ இந்த சொசைட்டியை பற்றியோ ஸ்கூல் படிப்பு எதை பற்றியுமே நமக்கு அப்போதைக்கு எந்த நாலேஜும் கிடையாது. அதனால நம்ம ஃபீல் பண்ணல. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த உலகத்தை பற்றி, இந்த சொசைட்டியை பற்றி, லைஃப்பை பற்றி, எல்லாத்தையும் பற்றி நமக்கு நாலேஜ் நிறையா வந்துருச்சு, அறிவு நிறையா சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏதோ நாம தான் எல்லாத்தையும் நல்லபடியாக கொண்டு போகிற மாதிரியும், நாம் இல்லாட்டி இங்கே எல்லாமே சீர்குலைஞ்சு போயிடுற மாதிரியும், நம்ம குடும்பம் சரி சொசைட்டியும் சரி எல்லாமே நின்று போகிற மாதிரியும், ஏதோ நாம தான் நம்ம எல்லாத்தையும் சரியாக வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரியும் நாம் நினச்சிக்கிட்டு, ஐயோ நான் எப்படி பண்ண போகிறேன், நான் எப்படி நல்லபடியாக பண்ண போகிறேன், நான் எப்படி நல்லபடியாக கொண்டு போக போகிறேன் அப்படின்னு பயப்படுறோம். நாம் இப்படி திங்க் பண்ணாலும் இது கடந்து போய்கிட்டு இருக்கும் இந்த லைஃபு. நாம் இப்படி திங்க் பண்ணலனாலும் இந்த லைஃபு கடந்து போய்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அஞ்சு வயசில் நாலு வயசில் நீங்கள் திங்க் பண்ணல, ஸ்டில் அந்த லைஃப் கடந்து தான் வந்திருக்கீங்க எல்லாருமே.